Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 7வது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிகளை பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீனராசி தான். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி யோசிச்சு இறங்கணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம் இந்த மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமான திறமையான குணம் மீனராசிகிட்ட நிறைய இருக்குங்க. ஏன்னா இவங்கள்ட்ட கற்பனை இருக்கு பாருங்க, சரியான ஆளு, கற்பனை உள்ள ஆளு. அறிவாற்றல் இருக்கு பாருங்க, பயங்கரமான அந்த கஷ்டமான வேலைலாம் ஈஸியா சூப்பரா பாத்துருவாங்க மீனத்தை பொறுத்தவரை. திறமை, டேலண்ட், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை.
புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பலன். எல்லாருமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாசம், எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, எது பண்ணா நல்லா இருக்கும் சொல்லி எல்லாருமே ஐப்பசி மாசம் வரந்துட்டாவே எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்துருவாங்க. நமக்கு யோகம் இருக்கா யோகம் இல்லையா? தயவு செய்து இந்த ஐப்பசி மாசம் பாக்குறவங்க உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து என்ன கிரகத்துடைய திசை வருது, எந்த கிரகத்துடைய புத்தி வருது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த மாசத்துல என்ன விஷயம் பண்ணணும் எந்த விஷயம் பண்ணக்கூடாது, ஜாதகம் எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. ஐப்பசி மாசம் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஐப்பசி மாசத்துல எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அந்த காரியம் நிலைச்சு நிற்கும். எப்படி நிலைச்சு நிற்கும். அதனால இந்த மாசத்துக்கு ரொம்ப எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க அந்த ஐப்பசி மாசம் மட்டும். அதனாலதான் சுப காரியம் சுப செலவு எல்லாமே பண்ணிக்குப்பாங்க. அதிகமா இந்த மாசம் கல்யாணத்துக்கு உகந்த மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. எப்படி கல்யாணத்துக்கு உகந்த மாசம், ரொம்ப உகந்த ஒரு உத்தமமான மாசம்னா அந்த ஐப்பசி மாசம் தான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் கடகத்துல, ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சிம்மத்துல, ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் துலா ராசியில, ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் மீனராசியுடைய கிரகத்துடைய அமைப்பு. உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 4 கிரக பயிற்சி, 3 கிரக பயிற்சி வரும். 1 5ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த 8ஆம் இடத்துல உள்ள புதன் 9ஆம் இடத்துக்கு வர்றார். நம்ம சொல்றது ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம். தமிழ் மாசம் ஐப்பசி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இணைகிறாங்க. உங்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் 8ஆம் இடத்துல போய் மறைகிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா 6ஆம் வீட்டு 8ஆம் இடத்துல இருந்தா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களை தேடி வரும். நீங்க பயப்படவே கூடாது. மீனராசியை பொறுத்தவரை அந்த ஐப்பசி மாசம் எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்களுக்கு எல்லாமே யோகமா இருக்கும். ஏழரை சனியை கண்டு பயப்படவே கூடாது. சனி வந்தாலும் சரி, இனிமே சனியை சரி பண்றது யாருன்னா குரு தான், உங்களுடைய ராசி அதிபதி தான். அதனாலதான் உங்களுக்கு தைரியம் வரப்போகுதுன்னு நான் சொல்றேன். இறைவன் உங்களை பார்க்க போறான்னு சொல்றேன். கெட்ட விஷயம் உங்களை விட்டு விலக போகுதுன்னு சொல்றேன். யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்குமே கர்மா இருக்குது. அந்த கர்மாவை ஜெயிக்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். முதல் பலன் குரு பாக்குறாரா? குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்குங்க வேணும்? கண்டிப்பா குழந்தை பாக்கியத்துக்கு இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம் என்னன்னு கேளு. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிருக்கும், எடை பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க பார்க்காம மட்டும் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். மேக்சிமம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல இருந்து பாருங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த 2 மாசத்துல பாருங்க, ஏதாச்சும் வழக்கோ வம்போ எடை பிரச்சனையோ பூமி பிரச்சனை ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இல்ல வேலை உத்தியோகம் சரியா கிடைச்சிருக்காது, நல்ல வேலை இருந்திருக்காது, வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை பார்த்திருப்பீங்க. நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பாங்க, திருமணம் தள்ளி தள்ளி போயிருக்கும்.
காசு பணத்தை பெருங்கொண்ட பணத்தை எங்கிட்ட கொடுத்துட்டீங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டா இங்க சண்டை வருது, ஒரு பிரச்சனை வருது. இப்ப இருந்துச்சா இல்லையான்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, வருமான பிரச்சனை, காசு பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, படிப்புக்கு ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தது யாருன்னா மீனம் மீனம் மீனம். தொழில் சரியா அமையல, படிப்புகள் சரியா அமையல, வேலை சரியா அமையல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. எனக்கு லைஃப்ல எல்லாமே ஒரு தாமதமா இருக்குங்கிற வார்த்தையை கேட்டீங்களா நீங்க தான். ஏன்னா சனி பகவான் கெட்டு போயிருந்தா நான் சொன்ன விஷயம் மாறாது. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சொல்றேன் நான். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மீனராசிக்காரா தான். அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் அம்மன் அருள்ல மீனராசிக்காரா தான். அதிக ஜாதகம் கொடுத்ததும் இந்த மீனராசிக்காரா தான். எல்லாமே மீனத்துக்கு எல்லாமே இப்ப டோட்டலா மாறுது பாருங்க. கடனே இருக்காது. நான் ஏன் கடன் இருக்காதுன்னா, கடன் பிரச்சனை எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஏன்னா ஆறாம் வீட்டது எட்டாம் இடத்துல தான் நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கெட்ட கிரகம் ஆறாம் வீட்டது எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சா அது ராஜயோகமா மாறிடுறப்ப வேலை இல்லாதவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது, கடன் பிரச்சனை சரியாக போகுது, உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்க போகுது. இதான் முதல் பலனே. வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்குங்க? வெளிநாட்டுல விசா பிரச்சனை உள்ளவங்களாம் விசா பிரச்சனை சரியாக போது, உங்களுக்கு குடியுரிமை கிடைக்க போது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது, வேலை கிடைக்காதவங்களாம் ப்ரமோஷன் தேடி வரப்போகுது. அது நீங்க இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல தனியார் வேலை பார்த்தாலும் சரி, இல்ல அரசாங்கத்தை வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலையை எழுதினால் குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இப்ப அரசாங்க வேலை வரப்போகுது. மீனராசில குடும்பத்துல எத்தனை பேர் படிச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். வாய்ப்புகள் நிறைய. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து பிரச்சனை இருந்தா வில்லங்கம் சரியாகி நல்ல ஒரு மாற்றம் இப்ப வரும். நிறைய பேருக்கு பாருங்க, திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கிரும். திருமணத்துல இந்த ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். இப்ப நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க வாங்குவீங்க. இப்ப பொருளாதார வருமானத்துல பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாத்துங்க. மீனத்தை பொறுத்தவரைங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் வந்தா அந்த விஷயம் காரியம் சித்தியாகும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து சனி பகவான் நல்லா இருக்காங்க பார்த்துட்டு நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க, நிறைய பேர் இதுல இருப்பீங்க. அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நிறைய பேர் இருப்பீங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் இருப்பீங்க, ஐடிஐ ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. அடுத்து மருத்துவத்துறையை நிறைய பேர் பயணிப்பீங்க. அடுத்து டெய்லர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. அடுத்து அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருப்பீங்க. கமிஷன் வியாபாரம் எல்லாமே நிறைய பேர் பண்ணுவீங்க. இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. உடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. உங்க பெற்ற வெற்றி நிச்சயம்.
ஏன்னா உங்களுக்கு குரு உங்க ராசியை பார்க்கிறார். பெருங்கொண்ட பணத்தை, சுபகாரியத்தை, ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொண்டுகிட்டே வர்றாரு. இந்த காலகட்டத்தை ஐப்பசி மாசத்துல பாத்துங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுத்தப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா மாறுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்றது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த ஒரு தோல்வியுமே கிடையாதுங்க. இப்ப எல்லாமே வெற்றி தான் மட்டும்தான் கிடைக்கும். பாத்துக்கோங்க. தோல்வியை தூக்கி போடுங்க, இப்ப வெற்றியா வருது உங்களுக்கு. நல்ல விஷயம், நல்ல காரியம், வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில ஒரு மாற்றம், ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தில் நடக்கிற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையை நீங்க தாங்க. உங்களை மாதிரி யாரும் உழைப்பாளியா இருக்க முடியாது. கடுமையா உழைக்கக்கூடிய குணம், தன்மானத்தோட கூடிய குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றியா மாறுது. இப்ப லைஃப்ல எல்லாமே வெற்றியா மாறுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம், லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமேல் நல்ல விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும், கெட்ட விஷயம் நடக்காது, ஏழரை சனியை பாதிக்காது. அடுத்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி குணம் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். ஆனா உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க, இந்த செப்டம்பர் வந்து பாருங்க கொஞ்சம் கஷ்டத்தை பார்த்தீங்க. வேலையோ உத்தியோகமோ வருமானமோ படிப்பு கல்வியில எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வண்டியோ வாகனமோ பூமியோ சுப செலவோ சுபகாரியமோ ஒரு நல்ல விஷயமோ நல்ல காரியமோ குடும்பத்துல நான் கண்டிப்பா நடக்க போது பாருங்க. நீங்க எங்கே போய் பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்க்கை தேடி வருது. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.